இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க, அம்மா இங்க பாருமா, அம்மா இங்க பாருமா, இங்க பாருமா.
அதனைத் தொடர்ந்து திருமதி தமிழரசி அவர்கள் மின் இணைப்பு பெறும் மின் இணைப்பு பெயர் மாற்றுவதற்கான அதனைத் தொடர்ந்து திரு செல்வகுமார் தேசிய அடையாள அட்டை பெறும் பயனாளி. தேசிய அடையாள அட்டை பெறும் பயனாளி.
எடுத்துட்டாங்க, நடக்கணும். அதுக்கு செயற்கைக்கால் பொருத்திருக்கோம். அது எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா மூன்றரை லட்சம் ரூபாய். அதுக்கு பெட்டிஷனை தூக்கிக்கிட்டு போய் எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்பாங்க. எம்எல்ஏ போனால் அவங்ககிட்ட கொடுப்பாங்க, எம்பி போனால் அவங்ககிட்ட கொடுப்பாங்க. ஆளுங்கட்சியில யார் யார் பெரிய மனுஷனோ அவங்ககிட்ட தான் கொடுப்பாங்க. ஆனால் அவர் என்ன சொன்னாருன்னா, மக்களுடன் முதல்வர்னு நானே உங்க ஊருக்கு வரேன், யார் யாருக்கு என்ன வேணும்னு எழுதி ஒரு பாக்ஸ் வைக்கிறதானே பாக்ஸ் போடும், அந்த பாக்ஸில் போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. ரொம்ப பேர் சொன்னாங்க, நேரில் கொடுத்தாலே நடக்காது, அந்த பொட்டியில் போட்டுட்டு போனால் அது எங்கே நடக்கும்னு. அது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மனுக்கள் வந்தது. அதை ஒவ்வொரு மாவட்டத்தையும் பிரித்து எடுத்தாங்க. vellore மாவட்டம் எடுத்தாச்சு. இதை katpadi தொகுதியில யார் யார் கொடுத்துருக்காங்க, கணியம்பாடியில் யார், vellore யாருன்னு அதை தனியாக பிரிச்சாங்க. இவ்வளவு பிரிப்பதற்கு நானே கேட்டேன் முதலமைச்சரை, இவ்வளவு பெட்டிஷனையும் மிலிட்டரி மாதிரி எங்க பிரிக்கிறீங்கன்னு கேட்டேன். என்னோட வாங்கன்னு கூட்டிகிட்டு போனார். நானூறு பேர் இது மாதிரி மகளிர்கள் ஈடுபடுகிற ஒரு அலுவலகத்தை காட்டி, அதில் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அவர்கள் நம்முடைய மாவட்டத்தில் கூட இருந்தாங்க, திருநெல்வேலியில் கலெக்டரா இருந்தாங்க. இப்ப அந்த அம்மாவை போட்டு கூட ரெண்டு பேரை போட்டு இவற்றையெல்லாம் பிரிச்சு முதல்ல அடுக்கி தொகுதிவாரா பிரிச்சு எடுத்தாங்க. அந்த தொகுதியில யார் யார் கேட்டிருக்காங்கன்னு எல்லா பேரையும் அடிச்சாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் கலெக்டருக்கு உத்தரவு போட்டாங்க.
இந்த katpadi தொகுதியில இன்னார் இன்னார் வீட்டு மனை கேட்டிருக்காங்க, இன்னார் இன்னார் அதாவது உதவித்தொகை கேட்டிருக்காங்க. இவற்றையெல்லாம் நீங்க அதிகாரிகளை வச்சு கலெக்ட் பண்ணி வைக்கணுங்க. அப்படி கலெக்ட் பண்றதுலதான் முதலாக முதல் தவணையாக எழுநூத்தி பதினெட்டாமா எழுநூத்தி பதினேழு பேருக்கு நம்முடைய தொகுதியில் katpadiயில் மட்டும் செலக்ட் ஆயிருக்காங்க. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக அது வேற கொடுக்குறாங்க. ஆக இத்தோடு முடிஞ்சு போச்சா அப்படின்னு கேட்டா இல்லை, அது இன்னும் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனுக்களும் இப்போ வந்துகிட்டு இருக்கு. எந்த இடத்துல போனாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு தூரத்துல இருந்து ஒருத்தன் பெட்டிஷன் அப்படி கை காமிச்சா கூட வண்டியை நிறுத்திட்டு போலீஸை விட்டு அந்த பெட்டிஷனை வாங்கிடுவான்னு கேட்பார். அதனால் நான் சொல்லுவேன், மனுநீதி சோழன் ஒருத்தர் தான் தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் மனுநீதி சோழன் நீங்களான அவரை கேள்விப்பட்டு தமிழ்ல. ஆனால் இவ்வளவு பெட்டிஷன்களையும் எடுத்து அதுக்கப்புறம் எழுநூத்தி பன்னெண்டு பேர் எண்ணூறு பேர் கலெக்ட் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு எங்க நிலம் தேடுதோ அதையும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கிட்ட கொடுத்தாங்க. இப்போ அவங்களுக்கு அதுதான் பெரிய கஷ்டம். எங்க போனாலும் முதல்ல கொடுக்குறேன்னு வாங்க. முன்னையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஈஸியா ஏரி கரையில எல்லாம் கொடுத்துருவாங்க. அதுதான் நந்தகுமார் சொன்னார். இப்ப ஏரியில கொடுத்தா இவங்க போக மாட்டாங்க ஜெயிலுக்கு, அதிகாரிகள் போவான் ஜெயிலுக்கு. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. அதனால யாரும் கொடுக்க மாட்டோம். இங்க சீஃப் செக்ரட்டரியே கூப்பிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பாரதிய நிற்க வச்சுட்டாங்க. என்ன சொல்றேன்னு. ஆகையினால் நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல கொடுக்க கூடாதுன்னு, இருக்கிறதையும் காலி பண்ணுன்றாங்க. எங்களுக்கு பல ஆண்டு காலமா தெரியும், காலி பண்றதுக்கு மனசு வரல, ஆனா செய்யணும்ன்றாங்க. அதை எப்படியோ பார்த்துக்கலாம். ஆக அதுக்கப்புறம் போனா புறம்போக்கு நிலம், அதுக்கப்புறம் டிசி லேண்ட், அதுக்கப்புறம் மேய்ச்சல், இப்படியெல்லாம் தள்ளுவாங்க. இதையே கண்டுபிடிச்சு அந்த எழுநூறு எண்ணூறு பேருக்கும் இடத்தை கண்டுபிடிச்சு இன்னார் இன்னாருக்கு இந்த இடத்துல பட்டா கொடுக்கணும்னு கொடுக்கிற ஒரு விழா தான் இந்த விழா. இவ்வளவு கஷ்டத்தை செய்திருக்கிற அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை, வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒண்ணு நினைச்சு பார்க்கணும், சுதந்திரம் வந்து எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. ஆனால் இன்றைக்கும் இந்த நாட்டில் பிறந்த ஒருவன் இருப்பதற்கு சொந்தம், இது என் சொந்தம், நான் படுக்கிறேனே இது என் சொந்த மண், என் சொந்த வீடு அப்படின்னு சொல்ல முடியல.
அந்த நிலை இருக்கா? தஞ்சாவூர்ல நம்ம ஊர்ல எவ்வளவு நிலம் இருக்குன்னு கேட்டா ரெண்டு காணி, மூணு காணி, நாலு காணின்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர்ல அப்படி சொல்ல மாட்டாங்க, வேலி கணக்குல சொல்லுவாங்க. பன்னெண்டாயிரம் வேலி, பத்தாயிரம் வேலி. அதாவது அப்படின்னு பார்த்தா ஆயிரம் ஏக்கர் ஐநூறு ஏக்கர் தான் ஒவ்வொருத்தரும் சொந்தம். இந்த ஐநூறு ஏக்கர் நானூறு ஏக்கர் இருக்க, அதுல இந்த விவசாயில வேலை செய்யறவங்கள அங்கே அவங்க நிலையில நூறு பேர் இருநூறு பேர் அந்த நிலத்திலேயே ஒரு குடுத்தை போட்டுக்கலாம். அந்த இடத்துல அவங்க தான் பயிரிடலாம். முதலாளி போய் வாங்கிட்டு வருவான். ஆனா அந்த குடிசையாவது அவனுக்கு சொந்தமானா இல்லை. முதலாளி ஒரு நாள் வெளியே போனா போயிடலாம். அதை மாற்றுவதற்காக கலைஞர் ஒரு நாள் திடீர்னு ஒரு உத்தரவு போட்டார், யாரையும் கேட்காம. தஞ்சாவூரில் யார் யார் குடிசையில இருக்கிறார்களோ அந்த குடிசை அது அவனுக்கே சொந்தம் அப்படின்னு ஒரு உத்தரவு போட்டார். எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் பல லட்சக்கணக்கான பேர் அந்த நிலத்துக்கு உரிமை ஆயிட்டாங்க. மணலி கந்தசாமி என்கிறவர் கம்யூனிஸ்ட் கட்சியில பெரிய லீடர். அவர் சபையில பேசினார், இந்த இது வேணும்னு கேட்டதுக்காக நாங்க ஆயிரக்கணக்கான அவுன்ஸ் ரத்தத்தை சிந்தி இருக்கோம், வருஷ கணக்கில் போராடி ஜெயிலில் இருந்திருக்கோம். ஆனா கலைஞர் ஒரு துளி மையில் லட்சக்கணக்கான பேருக்கு ஒரே இரவில் வீட்டு மனாய் கொடுத்து விட்டார் என்று பாராட்டினார். எனவே அந்த வகையில் இன்றைக்கு எழுநூத்தி லட்சம் பேர்கள் சொந்த வீடுக்கு போகிறோம் என்ற மகிழ்ச்சியோடு போகிறீர்களே, அதுதான் இந்த ஆட்சியினுடைய மகிமை. இதை இதுக்கு முன்னால் இருந்தவர்களோட நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இதை போல செய்வதை ரொம்ப ஊக்கம் இருக்கார்கள். அப்ப முடிஞ்சு போச்சா இது வரலையும் கேட்டா இல்ல, இன்னும் இருக்கிறது. இதுல வீட்டு மனை மட்டும் மட்டும் அல்ல, பட்டா மாத்துறது, அதுக்கப்புறம் டைவர்ட் பண்றது, இதெல்லாம் நிறைய இருக்கு. பட்டா கேட்கறதுல கூட எல்லாம் ஒன்னா இருப்பாங்க, உங்க வீடு ஒண்ணுதான். பட்டா கொடுக்கும் போது கேட்டா அவங்க தனியா போயிட்டானுவாங்க. ஆகையினால் அந்த குறை வந்து கொண்டேதான் இருக்கும். அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். ஆகையினால் உங்களிடத்துல வாங்குகின்ற மனுக்கள் குப்பைக்கு போகவில்லை, உங்களை குடியேற்றுவதற்கு தான் பயன்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்தால் போதும் என்பதுதான் இந்த விழாவினுடைய முக்கிய நோக்கம். இதற்காக நம்முடைய தொகுதியில் எனக்கு என்ன திருப்தி என்றால், இன்றைக்கு ஒரே நாளில் எழுநூத்தி இருபது முப்பது பேருக்கு மேல ஒரே நாள்ல அவங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுத்து ஒரே நாள்ல இது போய் பட்டா வாங்கி நிற்கும் போது இது நம்ம மண்ணு, எவனும் கிட்ட வராதீங்களா அப்படின்னு சொல்ற அளவுக்கு செய்தோமே என்பதில் எனக்கு மகிழ்ச்சி என்பதை எடுத்து கூறி.